To Prabhagvt360. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா கண்ணோட்டம்ங்கிற அதிகாரம் பார்க்கலாம். 16வது அதிகாரம். நம்ம 15 அதிகாரம் முடிச்சிருக்கோம். மொத்தம் வந்து 20 அதிகாரம், அதில் 15 முடிச்சிருக்கோம். இப்போ 16வது கண்ணோட்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் நன்றிகள். வாங்க ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்க்கலாம். கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. கண்ணோட்டம் என்று சொல்லப்படுகின்ற மிகச்சிறந்த அழகு இருக்கும் காரணத்தினால தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் இருக்குது. கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அழகு வந்து மிகச்சிறந்த அழகு இருக்கிறதுனால தான் இந்த உலகம் அழியாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. செகண்ட் பாருங்க, கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதில்லார் உண்மை நிலத்து பொறை. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதில்லார் உண்மை நிலத்து பொறை, நிலக்கு பொறை. அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டத்தினால்தான் உலகியல் நடைபெறுகிறது. ஒன்றும் இல்லை, அன்பு காட்டுற ஒரு இரக்கம் காட்டுற ஒரு விஷயத்தினால தான் இந்த உலகம் நடைபெறுது. கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் அப்படிங்கிறது நிலத்திற்கு சுமையாக தான் இருக்குது தவிர வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. கண்ணோட்டத்தில் உள்ளது உலகியல் அஃதில்லார் உண்மை நிலத்து பொறை. அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டுற கண்ணோட்டத்தினால்தான் உலகம் நடைபெறுது. அப்படி கண்ணோட்டம் இல்லாதவர் வந்து உயிரோடு இருத்தல் அப்படிங்கிறது நிலத்துக்கு சுமையாக தான் இருக்குமே தவிர வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. கண்ணோட்டது உள்ளது உலகியல் அஃதில்லார் உண்மை நிலத்து பொறை. தேர்டு பாருங்க, பண்ணெண்ணாம் பாடற்கியன்றேல் கண்ணெண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண்ணெண்ணாம் பாடற்கியன்றேல் கண்ணெண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பொருளோடு பாடல் பொருந்தல்ல, பொருளோடு பாடல் வந்து பொருந்தலைன்னா அந்த இசையால் எந்த ஒரு பயனும் கிடையாது. அந்த மாதிரி கண்ணோட்டத்தோடு அமையாத கண்கள் இருந்தும் கண்ணோட இல்லாமல், அதாவது இரக்கம் காட்டாமல் இருந்தால் அந்த கண்ணுக்கு எந்த ஒரு பயனும் இல்லைன்னு சொல்கிறாங்க. தேர்டு பாருங்க, பண்ணெண்ணம் பாடற்கியன்றேல் கண்ணெண்ணம் கண்ணோட்டம் இல்லாத கண். ஃபோர்த்து பாருங்க, உள போல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உள போல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண்ணானது முகத்திலே இருப்பது போல தோன்றுவதை தவிர உடையவனுக்கு எந்த நன்மையும் தராது. தரும் என்ன நன்மை தரும்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண் வந்து அவன் ஃபேஸில் வந்து கண் இருக்கிறத தவிர வேற எந்த ஒரு பயனும் அவனுக்கு கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க.
உளப்போல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். ஃபிஃப்த்து பாருங்க, கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றில் புண்ணென்று உணரப்படும். கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றில் புண்ணென்று உணரப்படும். கண்ணுக்கு அழகு தரும் ஆபரணமே கண்ணோட்டம் தான். கண்ணு அப்படின்னாவே இரக்கம் காட்டுதல் மட்டும்தான் அதுக்கு ஆபரணம். அந்த கண்ணோட்டம் ஆகிய ஆபரணம் வந்து இல்லைன்னா அது புண்ணாக தான் வந்து சான்றோரால் கருதப்படும்னு சொல்கிறாங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க, கண்ணோட்டம் செய்யப்படுற மிகச்சிறந்த அழகு இருக்கும் காரணத்தினால தான் இந்த உலகம் வந்து அழியாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, அன்புடன் அரவணைச்சு இரக்கம் காட்டுற கண்ணோட்டத்தினால் தான் இந்த உலகம் நடைபெறுது. அந்த கண்ணோட்டம் இல்லாத வந்து உயிரோடு இருக்கிறது வந்து சுமையாக தான், நிலத்துக்கு சுமையாக தான் இருக்குது, வேற ஒரு பயனும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. மூணாவது வந்து பாடலோடு பொருளோடு பாடல் பொருந்தலைன்னா அந்த இசையால் ஒன்றும் பயன் இல்லை. அதே மாதிரி இரக்கம் கொள்ளாத கண்ணால் எந்த ஒரு பயனும் இல்லைன்னு சொல்கிறாங்க. நாலாவது, தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண்ணானது முகத்தில் இருப்பது இருக்குது அப்படிங்கிறத தவிர வேறு எந்த பயனும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஃபிஃப்த்து பாருங்க, கண்ணுக்கு அணிகலன் தருவது அந்த ஆபரணம் வந்து கண்ணுக்கு அணிகலனாக இருக்கிற ஆபரணம் வந்து கண்ணோட்டம் தான். அந்த கண்ணோட்டம் ஆகிய ஆபரணம் இல்லைன்னா அது புண்ணாதான் சொல்கிறாங்க. சிக்ஸ்த்து பாருங்க, மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். கண் பெற்றிருந்தும் கண்ணோட்டம் இல்லாதவர் வந்து இயங்கினாலும் மண்ணோடு சேர்ந்த இயங்காமல் இருக்கும் மரம் பண்ண. அது ஒன்றும் இல்லை, கண்ணு நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் இரக்கம் இல்லாதவங்களா இருந்தால் இந்த மண்ணோடு இருக்கிற இந்த மரத்துக்கு போன்றவங்க தான் அந்த கண்ணை வச்சிருக்கவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். ஏழாவது பாருங்க, கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லை, கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லாதவங்க வந்து கண் இல்லை, கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையுளில். கருணை மனம் கொண்டவருக்கு இருப்பதே தான் கண்கள் எனப்படும். கருணை மனம் கொண்டவங்க வச்சிருக்க கண்ணு தான் கண்ணு. கருணையற்றவங்க வந்து கண்ணற்றோர் தான், அதாவது கண் இல்லாதவங்களா தான் கருதப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணில்லர், கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். எட்டாவது பாருங்க, கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்த உலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்த உலகு. தன் செயலுக்கு சேதம் வராம கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவருக்கு இந்த உலகம் சொந்தமாகும். தன் செயலுக்கு சேதம் வராம கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவருக்கு தான் இந்த உலகம் சொந்தமாக இருக்கும்னு சொல்றாங்க. ஒன்பதாவது பாருங்க, பொறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. பொறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்தும் கண்ணோட்டம் கொண்டு அவர் தம் பிழையை பொருத்தும் பொறுக்கும் பண்பு தான் சிறந்தது. நம்மளை வந்து துன்புறுத்துறாங்க இல்லையா, அவங்க மீதும் கண்ணோட்டம் கொண்டு, அதாவது இரக்கம் கொண்டு இருக்கிறவங்க தான் அவர்கள் தம் பிழையை பொறுக்கிற பண்பு தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அவங்க செஞ்ச துன்பத்தை பிழையோ அதை மறக்கிறது தான் பண்பே, அந்த பண்பு தான் பொறுக்கிறது தான் சிறந்த பண்பாக சொல்கிறாங்க. பொறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. 10th பாருங்க, பெய கண்டும் நஞ்சுண்டமையவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெய கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புவர். தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என்று அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவார். ஒன்றுங்க, நமக்கு நெருங்கி பழகுனங்க நமக்கு நஞ்சை தான் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம அதை சாப்பிட்றவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, எல்லாம் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவராக கருதப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. பாருங்க, பெய்ய கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். ஃபஸ்ட்டு கண், அதாவது மிகச்சிறந்த அழகு, கண்ணோட்டம் என்ற சொல்லப்படுகின்ற மிகச்சிறந்த அழகு இருக்கிற காரணத்தினால தான் உலகம் இன்னும் அழியாமல் இருக்குன்னு ஃபஸ்ட்டு இதில் சொல்கிறாங்க. ரெண்டாவது, அன்புடன் அரவணைச்சு இரக்கம் காட்டும் கண்ணோட்டத்தினால்தான் இந்த உலகம் வந்து நடைபெறுது. கண்ணோட்டம் இல்லாதவர் வந்து உயிரோடு இருக்கிறத வந்து நிலத்துக்கு சுமைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது, பொருளோடு பாடல் பொருந்தலைன்னா அந்த இசையால் ஒன்றும் பயன் இல்லை. அதே மாதிரி அதாவது இரக்கம் காட்டுற கண்ணால் தான் பயன் இருக்குது, இல்லாதது எந்த ஒரு பயனும் இல்லைன்னு சொல்கிறாங்க. நாலாவது பாருங்க, தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண்ணானது முகத்தில் இருப்பது போல வேற எந்த ஒரு பயனும் நன்மை தரும்னு கேட்குறாங்க. ஃபிஃப்த்து பாருங்க, கண்ணுக்கு அழகு தரும் ஆபரணம் வந்து இரக்கம் காட்டுதல் தான். கண்ணோட்டம்னா இரக்கம் காட்டுதல். அந்த கண்ணோட்டமாகிய ஆபரணம் இல்லைன்னா அது புண்ணு தான் சொல்கிறாங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா, கண் பெற்றிருந்தும் கண்ணோட்டம் இல்லாதவர் இயங்கினாலும் மண்ணோடில் இருக்கிற மரத்துக்கு ஒப்பானவராக கருதப்படுறாங்க. கருணை மனம் கொண்டவருக்கு இருப்பதனால்தான் கண்கள் எனப்படும். அவங்க இல்லாதவங்க கண் இல்லாதவங்கன்னு தான் சொல்கிறாங்க. எட்டாவது பாருங்க, தன் செயலுக்கு சேதம் வராமல் சேதம் வராமல் இரக்கம் கொள்ளும் ஆற்றல் உடையவருக்கு இந்த உலகம் வந்து சொந்தமானதாக இருக்குது. ஒன்பதாவது பாருங்க, தம்மை வருத்தும் இயல்பு, அதாவது தம்மை வருத்துறவங்கிட்டையும் வந்து கண்ணோட்டம் காட்டணும், அதாவது இரக்கம் காட்டணும். அவங்க செஞ்ச பிழையை பொறுத்துக்கணும், அதுதான் அந்த பண்பு தான் சிறந்ததுன்னு ஒன்பதாவது திருக்குறள்ல சொல்கிறாங்க. பத்தாவது பாருங்க, எல்லாராலும் வியம்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவர் யாருன்னா நம்ம சுற்றத்தார் வந்து நம்ம சுற்றி இருக்கிற நெருக்கமானவர் வந்து நமக்கு நஞ்சையே கொடுத்தாலும் அதை விரும்பி சாப்பிட்றவங்க தான் எல்லாரும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவராக கருதப்படுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் அதிகாரம் பார்க்கலாம். நன்றி.